September we met. I could.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இறால் குழம்பு வைக்க போகிறோம். நல்லா மசாலாலாம் அரைச்சி போடுறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கமகமன்னு வாசனையோடு இருக்கும். இதுக்கு வந்து இந்த மாதிரி டைகர் இறால் இருந்துச்சு. நல்லா பெரிய இறாலாக இருக்குது பாருங்கள். இது நிறைய சதை இருக்கும். இதை நான் வாங்கியிருக்கேன். இது எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ கற்றுக் கொடுக்குறேன். ஏற்கனவே எல்லா வீடியோவிலையுமே க்ளீனிங் வீடியோ இருக்குது. பார்க்காதவங்களுக்காக இதை போடுறேன் நான். ஃபஸ்ட்டு தலையை ஃபுல்லாகவே இப்படி கட் பண்ணிவிடுங்க. இதை எதுவுமே சாப்பிட போகிறது கிடையாது. இது முள் மாதிரி குத்தும். இது தேவையில்லை, நொர நொரப்பாக இருக்கும். அதனால் தலையை கிள்ளி போட்டுருவோம். கட் பண்ணிடலாம். அப்படியே இந்த உடம்புல இருக்கிற ஓடை இப்படி ஃபுல்லாக உரிச்சா வந்துடும். அது அழகாக ஓடு மாதிரி தான் இருக்குது. அதனால் ஈஸியாக இப்படி இந்த வாலோடு சேர்த்து உரிச்சிருங்க. ஃபுல்லாகவே உரிச்சாச்சு பாருங்கள். இப்போ இப்படி ஃபுல்லாக இப்படி இருக்குங்களா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரிய இறாலாக இருந்தால் தான் நடுவில் இந்த நரம்பு இருக்கும். நடுவில் அப்படி கீறுனீங்கன்னா இந்த கருப்பாக ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, நரம்பு மாதிரி. இதை எடுத்துடலாம். இதுதான் அதோட குடல்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இதை எடுக்கலைன்னாக்கா சில பேருக்கு வந்து வயிற்றுக்கு ஒத்துக்காது. அப்படியே போட்டுட்டிங்கன்னா நொர நொரப்பாகவும் இருக்கும். அதனால் இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். அவ்வளோதான் இதை க்ளீன் பண்ணுறது. இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இன்னும் ஒன்று க்ளீன் பண்ணி காட்டுறேன். இப்போ தலை இப்படி இருக்குங்களா, தலையை நம்ம எடுத்துடலாம். இந்த ஹோட்டலில் தான் என்ன பண்ணுவாங்க, இந்த தலையை கொஞ்சமாக வச்சுருப்பாங்க. ஆனால் சாப்பிடும்போது நம்ம அதை சாப்பிட மாட்டோம். ஒரு அழகுக்காக வாழையும் தலையையும் மட்டும் விட்டுட்டு அதை எடுப்பாங்க. சாப்பிடும்போது அதை சாப்பிட போகிறது இல்லைல்ல, வேஸ்ட்டு தான் அது. இப்படி க்ளீனாக அப்படி எடுத்துக்கோங்க. அழகாக வந்துருச்சு பாருங்கள் மீட்டு. இதை இப்படி நடு முதுகில் அப்படி கீறணும். இப்படி கீறிட்டு இப்படி பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது பாருங்கள் அந்த நரம்பு. இது நல்லா தெரியும். இதை அப்படி சீ ஃபுல்லாக அப்படி இழுத்துட்டிங்கன்னா அப்படி வந்துடும். இதை எடுத்துடணும். இது மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இல்லைனாக்கா மணல் இருக்கும். மணலில் போட்டு தானே அதெல்லாம் அள்ளுறாங்க கடற்கரை ஓரத்தில். அதனால் அந்த மணல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கோம். அதனால் 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். இதுதான் க்ளீன் பண்ணுற முறை. சின்ன சின்ன இறாலாக இருந்துச்சு அப்படின்னா அதை அந்த நரம்பை எடுக்க வேண்டியதில்லை, அப்படியே போடலாம். இந்த மாதிரி பெரிய இறாலில் தான் அந்த நரம்பு ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப குட்டியாக இருந்துச்சுன்னா இருக்காது. இதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி நான் வந்து 1 கிலோ இறால் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு குழம்புக்குள்ளே மசாலாவை ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக வானலில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றுறேன், இல்லைன்னாக்கா தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் முழுசாகவே உரித்து வச்சுருக்கேன். ஏன்னா வதக்கிட்டு தான் அரைக்க போகிறோம், அதனால் முழுசாகவே உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பூண்டு ஃபுல் பூண்டாக முழு பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு குழம்பு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ பச்சை மிளகா ரெண்டாக அந்த மாதிரி உடச்சி வச்சுருங்க. முழு பச்சை மிளகாயை போட்டு வதக்கும் போது வெடிச்சிரும். அதனால் லைட்டாக அப்படி கீறிட்டிங்கன்னா மேலே தெரிக்காது. இது எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக இருந்ததால் அரை மூடி எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கிரேவிக்கு அவ்வளோ எடுத்துக்கோங்க அளவாக. 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு 1 ஸ்பூன் எடுத்துக்கணும். சீரகம் 1 ஸ்பூன் எடுத்துக்கணும். மிளகு ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம் தான். காரம் நல்லாயிருக்கும். மிளகு போடும்போது நல்லா செரிக்கும். எந்த பொருள்லையுமே கொஞ்சம் மிளகு சேர்த்திட்டிங்கன்னா செரிமானம் சீக்கிரமாக ஆகிடும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. எல்லாத்தையுமே போட்டு நம்ம வதக்கணும். வெங்காயம் இஞ்சி பூண்டை ஃபஸ்ட்டு போட்டுருவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகாயை சேர்த்துருவோம். இது கூடவே 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம். ஸ்பூன் அளவு பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக வேணும்னா கூட போட்டுக்கோங்க, அது உங்கள் இஷ்டம்தான். ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கிறேன். பெரிய ஸ்பூனாக இருக்கிறதால அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். தக்காளியை இப்போ சேர்க்க வேண்டாம். இந்த மிளகு சீரகம் பொரியட்டும். தக்காளியை சேர்த்தா மிளகு சீரகம் வந்து பொரியாது. மிளகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ தக்காளியும் தேங்காயும் ஒன்றாவே சேர்த்துடலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ புதினா ஆஞ்சி அலசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். இதையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு ரொம்ப நேரம் இதை வதக்க வேண்டாம். புதினாவை போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், வாசனை போயிடும். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடணும். இதுதான் குழம்புக்குள்ள மசாலா. மசாலாவை இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடணும். இப்போ தாளிக்கிறதுக்கு வானல் சூடு பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கிரேவிக்கு தேவையான எண்ணெய், குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த மசாலாவை இதில் போட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கழுவி கொண்டு வந்து அடுத்தது இறாலை சேர்த்துடலாம். வாஷ் பண்ணி நல்லா எடுத்து வச்சுருக்கேன். இந்த இறாலை இது கூட சேர்த்து எல்லாமே சேர்க்குற வரைக்கும் சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னாக்கா இது அரைச்ச மசாலா வந்து தெறிக்கும் மேலெல்லாம், அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யணும், சுட்டுடும். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுருக்கேன். இது எல்லாமே நம்ம போட்டுட்டோம். காரம் பத்தலைன்னா மட்டும் கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் நீங்கள் போட்டுக்கலாம். காரம்லாம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பத்தலைன்னா மட்டும் போடுங்க. இப்போதைக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த இறாலில் தண்ணி விடும். அது எவ்வளோ தண்ணி விடுதுன்றதை பார்த்துட்டு தான் நம்ம தண்ணி ஊற்றணும். இல்லைனாக்கா நிறைய தண்ணி ஆகிடும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஹையில் வச்சுக்கோங்க. மூடியை போட்டு மூடிருங்க. நடு நடுவில் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இறால் கொஞ்சம் வெந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு அரை கப்பு தயிர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சமாக தனி மிளகா பொடி இல்லைன்னா குழம்பு மிளகா பொடி கூட போட்டு அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கும். இது கொதிக்கட்டும். இறால்லாம் வெந்துருச்சு. குருமா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மேலே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு மேலே வந்து நல்லாயிருக்கும். சிம்மில் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். குருமா ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும் இந்த குருமா. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இறால் கிரேவி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இறால்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கா? இறாலை மட்டும் எடுத்து காமிக்கிறேன்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து சாதத்துக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், நான்கு நல்லாயிருக்கும். இது ஒரு கப்பில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். இறால் குழம்பு இல்லைன்னாக்கா கிரேவின்னு சொல்லுவாங்க, இறால் குருமான்னு சொல்லலாம். எல்லாமே இதுதான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.